Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வர்த்தகர்களுக்கு வரிச்சலுகை வழங்கும் அரசாங்கம், சஜித் குற்றச்சாட்டு. நாட்டில் தீவிரப்படுத்தப்படும் விசேட பாதுகாப்பு திட்டங்கள். லட்சக்கணக்கான வீடுகளுக்கு மின்சாரம் துண்டிப்பு, அதிர்ச்சி தகவல். பேக்கரி பொருட்களின் விலை குறைப்பு தொடர்பான அறிவிப்பு. கார் வீதியை விட்டு விலகி விபத்து, விசாரணையை ஆரம்பித்த போலீசார். அனைத்து பாடசாலைகளுக்கு விடுமுறை, ஆசிரியர் சங்கம் எடுத்த அதிரடி தீர்மானம். இலங்கையில் அறிமுகமாக உள்ள புதிய வரிகள், சர்வதேச நாணய நிதியம் தகவல். தமிழர் பகுதியில் பதிவான நிலநடுக்கம், அச்சத்தில் மக்கள். இன்று முதல் கொட்டி தீர்க்க போகும் மழை, மக்களுக்கு எச்சரிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். அரசாங்கம் முன்னணி வர்த்தகர்களுக்கு ஒரு லட்சம் கோடி ரூபாய் வரிச்சலுகை வழங்கியுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் வரி கொள்கை தொடர்பில் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பிய போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எந்த அடிப்படையில் அரசாங்கம் இவ்வாறு வரிச்சலுகை வழங்கியது? வர்த்தகர்களுக்கு வரிச்சலுகை வழங்கியிருக்காவிட்டால் பொதுமக்களிடம் புதிதாக வரி அறவீடு செய்ய வேண்டிய அவசியமில்லை. பொதுமக்கள் மீது வரி விதித்து அரசாங்கம் அறுபதாயிரம் கோடி ரூபாய் வருமானம் ஈட்ட உத்தேசித்துள்ளது. இதேவேளை ஒரு லட்சத்து இருபதாயிரம் கோடி ரூபாய் வரி செலுத்தப்படவில்லை. உரிய முறையில் வரி அறவீடு செய்யப்பட்டிருந்தால் தற்பொழுது பாரியளவில் வரி அறவீடு செய்ய வேண்டியதில்லை. ஒரு கோடி ரூபாவிற்கு மேல் வரி செலுத்தாதோரின் எண்ணிக்கை நான்காயிரத்து இருநூறு எனவும், மதுபான உற்பத்தியில் ஈடுபட்டு வரும் ஐந்து பேர் மட்டும் எழுநூறு கோடி ரூபாய் வரி செலுத்த வேண்டியுள்ளது என கூறியுள்ளார். இதேவேளை வரி செலுத்த தவறும் நபர்கள் குறித்த அறிக்கை ஒன்று நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இவ்வருட பொசன் பண்டிகைக்காக சமய மற்றும் கலாச்சார நிகழ்வுகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் விசேட பாதுகாப்பு திட்டங்களை நடைமுறைப்படுத்துமாறு பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் உரிய அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். இதன்படி பொசன் பண்டிகை நிகழ்வுகள் நடைபெறும் பகுதிகளில் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடு முழுவதிலும் சுமார் ஆறாயிரம் பொசன் விசேட நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவற்றில் பெரும்பாலான நிகழ்வுகள் மேல்மாகாணத்தில் உள்ள விகாரிகளில் இடம்பெறவுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். பல்வேறு பகுதிகளில் இருந்து வரும் பக்தர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய காவல் நிலையங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இதற்கென சுமார் பத்தொன்பதாயிரத்து அறுபத்தி இரண்டு போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மேலும் போலீஸ் விசேட அதிரடிப்படையின் முன்னூற்றி எழுபது பேரும் முப்படையைச் சேர்ந்த அறுநூற்றி ஏழு பேரும் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் போலீஸ் நிலைய மட்டத்தில் விசேட போக்குவரத்து திட்டங்களை நடைமுறைப்படுத்துமாறும் இரவு பகலாக நடமாடும் மற்றும் மோட்டார் சைக்கிள் ரோந்துகள் மூலம் பிரதேச பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறும் உயர் போலீஸ் அதிகாரிகளுக்கு போலீஸ் மா அதிபர் அறிவுறுத்தியுள்ளார். பத்து லட்சம் வீடுகளுக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இந்த நாட்டின் தனியார் துறை பணியாளர்கள் இரண்டு சந்தர்ப்பங்களில் வரி செலுத்துகின்றனர். அதேபோல் மின் கட்டணம் மற்றும் நீர் கட்டணம் அதிகரித்துள்ளமையினால் நாட்டு மக்கள் பல பிரச்சினைகளை எதிர்கொண்டுள்ளனர். பத்து லட்சம் வீடுகளுக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலைக்கு மத்தியிலே இப்போது புதிதாக மேலும் வரி அறவிட தீர்மானித்துள்ளார்கள். அரச வருமானத்தை அதிகரிப்பதற்காகவே வாடகை வருமான வரி அறவிடப்படுவதாக ஜனாதிபதி கூறுகின்றார். உள்நாட்டு தேசிய உற்பத்தி ஊடாக வருமானத்தினை அதிகரிப்பதற்கு எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு மக்கள் மீது வரி சுமைகளை அதிகரிப்பதன் மூலம் மேலும் நெருக்கடி நிலை ஏற்படும். ஜனாதிபதி இந்த நாட்டில் மேலும் ஆட்சியில் நீடிப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என சிலர் கூறுகின்றனர். நாட்டில் வரி சுமையை அதிகரிப்பதற்காகவே அவர்கள் அதனை கோருகின்றார்களா என்ற கேள்வியும் தற்போது எழுகின்றது என தெரிவித்துள்ளார். பான் உள்ளிட்ட பேக்கரி உற்பத்தி பொருட்களின் விலை குறைப்புக்கு வர்த்தக மாஃபியாக்கள் இடையூறாக இருப்பதாக அகில இலங்கை பேக்கரி உரிமையாளர்கள் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. பேக்கரி பொருட்களின் விலையினை நுகர்வோருக்கு நன்மை ஏற்படும் வகையில் குறைக்கக்கூடிய நிலை காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான உண்மையை வெளிப்படுத்துவதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்குமாறு தமது சங்கம் ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளதாக அந்த சங்கத்தின் தலைவர் என் கே ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். கோதுமை மாவின் விலையினை மேலும் முப்பது ரூபாவினாலும் முட்டையொன்றின் விலையை இருபது ரூபாவினாலும் குறைக்க முடியும். எனினும் வர்த்தக மாஃபியாக்கள் அதில் லாபம் ஈட்டும் செயற்பாட்டை முன்னெடுத்துள்ளனர். கோதுமை மா, தேங்காய் எண்ணெய், முட்டை உள்ளிட்ட பேக்கரி உற்பத்திகளுக்கு தேவையான பொருட்கள் அதிக விலையில் விற்பனை செய்யப்படுகின்றன. இது தமது தொழில்துறையை பாரிய அளவில் பாதித்துள்ளதாலேயே பேக்கரி உற்பத்திகளின் விலையினை குறைக்க முடியாதுள்ளது. எனவே இது தொடர்பில் விளக்கம் அளிப்பதற்கு சந்தர்ப்பம் ஒன்றை ஏற்படுத்தி தருமாறு கோரி ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்பியுள்ளதாக என் கே ஜெயவர்தன தெரிவித்துள்ளார்.
ஹொரணையிலிருந்து நுவரெலியா நோக்கி பயணித்த குடும்பம் ஒன்று பயணித்த கார் வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதாக ஹட்டன் போலீசார் தெரிவித்துள்ளனர். ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியில் ஹட்டன் குயில்வத்தை பகுதியில் இன்று அதிகாலை ஐந்து பதினைந்து மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. காரின் சாரதி தூங்கியதால் கார் வீதியை விட்டு விலகி தேயிலை தோட்டம் ஒன்றுக்குள் புகுந்துள்ளது. இவ்விபத்தில் காரில் பயணித்த எவருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை எனவும் கார் பலத்த சேதமடைந்துள்ளதாகவும் ஹட்டன் போலீசார் தெரிவித்துள்ளனர். எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி சுகயீன விடுமுறையை அறிவித்து தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. உறுதியளித்தபடி கோரிக்கைகளை வழங்க நடவடிக்கை எடுக்காவிட்டால் சாதாரண தர மீள் மதிப்பீட்டு நடவடிக்கைகளில் இருந்து விலக நேரிடும் என அதன் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டார்லிங் தெரிவித்துள்ளார். ஆசிரியர்கள் தொழிற்சார் நடவடிக்கைகளில் ஈடுபட்டாலும் தற்போதைய சந்ததியினர் அதனை பொருட்படுத்தாமல் தமது கல்வி தேவைகளை பூர்த்தி செய்து வருவதாக அமைச்சர் கலாநிதி சுசில் பிரேமஜெயந்த நேற்று நடைபெற்ற வைபவம் ஒன்றில் தெரிவித்திருந்தார். சம்பள பிரச்சினை தொடர்பில் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுடன் நடத்தப்பட்ட கலந்துரையாடல் சாதகமாக அமைந்துள்ளதாக பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் கூட்டுக்குழு தெரிவித்துள்ளது. சம்பள பிரச்சினைக்கு உரிய தீர்வை வழங்குவதற்கு அதிகாரிகளுக்கு ஒரு வார கால அவகாசம் வழங்கப்படும் என அதன் இணைத் தலைவர் தமிக்க பிரியந்த குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இன்று முதல் பல்கலைக்கழகத்திற்கு சத்தியாகிரக போராட்டம் ஒன்றை ஆரம்பிக்க உள்ளதாகவும் தீர்வு கிடைக்காவிடின் சத்தியாகிரக போராட்டத்தை கொழும்புக்கு கொண்டு வரவுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் அண்மைய அறிக்கைக்கு அமைய அரசாங்கத்தின் வருவாயை அதிகரிக்கும் நோக்கில் அடுத்த மாதத்துக்குள் தொடர்ச்சியான வரி மாற்றங்கள் இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை தொடர்பான இரண்டாவது மதிப்பாய்வை அடுத்து சர்வதேச நாணய நிதியம் பல முக்கிய வரி சீர்திருத்தங்களை முன்வைத்துள்ளது. இதற்கமைய டிஜிட்டல் சேவையுடன் தொடர்புடைய துறைகளுக்கும் பெறுமதி சேர் வரியை அறவிடுதலும் ஏற்றுமதி சேவைகளுக்கு தற்போது விதிக்கப்படும் வருமான வரியில் விலக்களிக்கப்படுவதும் முக்கிய திருத்தங்களாக கூறப்படுகின்றது. மேலும் விற்பனை செயற்பாடுகளுக்கு அறவிடப்படும் சமூக பாதுகாப்பு வரிக்கு பதிலாக பெறுமதி சேர் வரியும் அறவிடப்படக்கூடும். சர்வதேச நாணய நிதியத்தின் அறிக்கைக்கு அமைய இவ்வாறான பல புதிய வரிகள் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் நடைமுறையாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. வவுனியாவில் திடீர் நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளதாக புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகம் தகவல் வெளியிட்டுள்ளது. குறித்த நிலநடுக்கமானது நேற்றிரவு பத்து ஐம்பத்தைந்து முதல் பதினோரு பத்து மணி வரை பதிவானதாக பணியகம் குறிப்பிட்டுள்ளது.
இந்த நிலநடுக்கமானது ரிக்டர் அளவில் இரண்டு புள்ளி மூன்று வீதமாக பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியா, மதவாச்சி உள்ளிட்ட பிரதேசங்களில் நில அதிர்வு உணரப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. பல்லேகல, மககனதராவ மற்றும் கக்மன் ஆகிய நிலநடுக்க மையங்களில் இந்த நில அதிர்வு பதிவாகியுள்ளதாக பணியகம் குறிப்பிட்டுள்ளது. இதனால் சேதங்கள் ஏதும் ஏற்படாத நிலையில் மக்கள் தங்களது வீடுகளில் ஜன்னல்கள், கதவுகள் சில நொடிகள் பலத்த சத்தத்துடன் அதிர்ந்ததாக தெரிவிக்கின்றனர். வாழ்க்கையில் முதன்முறையாக இது போன்ற அனுபவத்தை தாம் உணர்ந்ததாக வவுனியா மக்கள் தெரிவிக்கின்றனர். நாட்டின் தென்மேற்கு பகுதியில் தற்போது நிலவும் மழை நிலைமை இன்று முதல் அடுத்த சில நாட்களில் சற்று அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. அந்த வகையில் மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும், கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும். அத்துடன் மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் அதிகபட்சமாக எழுபத்தைந்து மில்லிமீட்டர் அளவில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.